அனைவருக்கும் வணக்கம். மலச்சிக்கல், கிராஸ் பிரச்சனை, அஜீரண கோளாறு, ஹைப்பர் அசிடிட்டி, சோர்வு, ஐபிஎஸ், இப்படி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கேட்கறதுக்கு வேணால் சாதாரணமாக இருக்கலாம். அதை அனுபவிச்சவங்கிட்ட போய் கேட்டிங்கன்னா நரக வேதனைன்னு சொல்லுவாங்க.
இந்த வயசான காலத்துல நானும் இவளும் அஜீரண கோரனாலையும் கேஸ்ட்ரிக்னாலையும் படாத பாடெல்லாம் பட்டுட்டோம், இன்னும் பட்டுட்டு இருக்கோம்.
இந்த சின்ன வயசில் இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனையாலும் மோஷன் போக முடியாமல் கஷ்டப்படுறதுனாலையும் என்னால் எந்த ஒரு வேலையும் நிம்மதியாக செய்ய முடியாமல் போயிடுச்சுங்க.
வயிறு வலி, ஃபுட் பாய்சன், டைஜஷன் ப்ராப்ளம் அடிக்கடி வந்துட்டு இருந்து இந்த ப்ராப்ளத்தை வெளியே யார்கிட்டயுமே சொல்ல முடியாம ரொம்ப நரக வேதனை அனுபவிச்சேன்.
சாப்பிட்ட உடனே இந்த வயிறு வலி பிரச்சனையாலும் மோஷன் பைல்ஸ் பிரச்சனையாலும் என்னால் வீட்டில் நிம்மதியாக இருக்கவே முடியல. என்னால் வெளியிலயும் போக முடியல.
இதுக்காக அவர் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணோம், நிறைய மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்தோம். ஆனால் அவருக்கு சைடு எஃபெக்ட் தான் வந்துச்சு. மோஷன் போகும்போதெல்லாம் ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னார்.
பொதுவாக இந்த கேஸ் பிரச்சனை, உப்புசம், காற்று பிரிதல், இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அதை சாதாரணமாக நினச்சி சிகிச்சை எடுக்காமல் வேறு வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். எந்த பிரச்சனையும் நம்ம சாதாரணமாக நினைக்கிறோமோ அந்த பிரச்சனை தான் நம்ம உடலில் வர அத்தனை நோய்க்குமே மூல காரணம். என்னாச்சு, பயந்துட்டீங்களா? பயப்படாதீங்க, <laughs> நான் உங்களை இங்கே பயமுறுத்த வரல. இதற்கான முழு தீர்வை தான் சொல்ல வந்திருக்கேன். எஸ்கே கட் ரக்ஷா ஆயுர்வேதிக் மருந்து, இதற்கான முழு தீர்வு இதுதான்.
எஸ்கே கட்ரக்ஷா நம் முன்னோர்கள் கற்றுத்தந்த ஆயுர்வேத முறைப்படி வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்காக உருவாக்கப்பட்டது. இதில் உள்ள மூலிகைகள் வாரம் முதல் நாள் முதல் வாரம் முழுமையும் உங்களை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து காக்கக்கூடியது. எஸ்கே கட்ரக்ஷாவை ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.
பொதுவாக நம்ம முன்னோர்கள் நம்ம வயிற்றுக்கும் உணவுக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நம்மளுக்கு எந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது நம்ம முழு உடலையும் பாதிக்கும். அது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் அந்த முக்கியத்துவம். நாம் ரெகுலராக பண்ணக்கூடிய மலம் கழித்தல், இதில் ஏதாவது சிக்கல் அப்படின்னா ஒரே டென்ஷனாக இருக்கும், சோர்வாக இருக்கும், வயிற்று வலிக்கும், யாரை பார்த்தாலும் எரிச்சலாக நம்ம விடுவோம். அண்ட் சில சமயம் நம்மளுக்கு காய்ச்சல் கூட வரலாம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். உங்களுக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேன். நீ எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சரி, அது சித்தாவாக இருக்கலாம், ஆயுர்வேதிக்காக இருக்கலாம், இல்லை அலோபதியாக கூட இருக்கலாம். அவங்க கேட்குற முதல் கேள்வி உங்களுக்கு மோஷன் கரெக்டாக போகுதான்னு தான். வயிறு சுத்தமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும்.
எனக்கு வயசு அறுபத்தஞ்சு, என் மனைவி இருக்காளே இவளுக்கு அறுபது வயசு. இந்த வயசுல எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனை தான். ஆனால் தவிர்க்க முடியாத பிரச்சனைன்னு பார்த்தா இந்த அஜீரண கோளாறு. எனக்கும் என் மனைவிக்கும் இந்த அஜீரண கோளாறு பிரச்சனை இருக்கிறதுனால ஒரு கோவில் குளம் எங்குமே போக முடியறதில்லை. ஏன்னா ராத்திரி நேரம் டிராவல் பண்ணோம்னு வச்சுங்களேன், ஏதாவது சாப்பிடலான்னு சாப்பிட போவோம், சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த வயிறு வேற உப்பசமா இருக்கும், இதுல வேற தலை சுத்தல் வேற. எங்க போனாலும் எங்களால் இது பண்ண முடியாது. சரி பக்கத்துல இருக்கலாம் சொன்னாங்க, சரி வாக்கிங்காவது போங்களேன் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு இதுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொன்னாங்க. வாக்கிங் போனோம். நான் வாக்கிங் போனதுல கால் வலி வந்ததுதான் மிச்சம், வயிறு பிரச்சனை தீரவே இல்லை. ஒரு நாள் என் பையன் ஃபோன் பண்ணியிருந்தான். சொன்னேன், இந்த மாதிரி பாவம் அம்மாவால் சரியா சாப்பிட முடியறது இல்லை, எது சாப்பிட்டாலும் ஜீரண தொல்லைன்றா, சோர்ந்து சோர்ந்து உட்காந்துடுறா. எனக்கும் அந்த பிரச்சனை இருக்குப்பா, என்னால் ஒரு இட்லி கூட சரியா சாப்பிட முடியறது இல்லை, அம்மாவுக்கும் அதே பிரச்சனை தான். அதனால அவன் ஊர்லேருந்து என் பையன் வாங்கி அமைச்ச இந்த கட்ரக்ஷா பவுடரை காலையிலையும் சாயங்காலையும் சுடுதண்ணியில கலந்து குடித்தோம். இப்போ எனக்கு அந்த அஜீரண கோளாறு இல்லை. எப்போ பார்த்தாலும் இந்த வயிற்று வலி, வயிறு ஒரே உப்பலா இருக்கும். இப்போ எனக்கு அந்த பிரச்சனை இல்லை, நிம்மதியாக போச்சு. என் மனைவி இருக்காளே, அவளுக்கு பாவம் ஒரு இட்லி கூட சாப்பிட முடியாது. இப்போ ஒன்றுக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்றா. கட்ரக்ஷா பவுடரோட வந்த அந்த டானிக்கை நானும் என் மனைவியும் வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குடிச்சிட்டு இருந்தோம். அது குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு தனி புத்துணர்ச்சியே வந்தது. வாரம் முழுக்க ஃபுல்லா புத்துணர்ச்சியாக இருந்தது. அறுபத்தஞ்சு வயசுன்ற ஃபீலிங்கே இல்லை. சும்மா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துடுது. ஒரு இருபது வயசு குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்துடுது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த கட்ரக்ஷா தான்.
S K Gatraksha powder and tonic வடிவில் வருகிறது. இந்த பவுடரை தினமும் வெந்நீரில் கலந்து குடிக்கும் போது மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, கேஸ், நெஞ்செரிச்சல், பைல்ஸ் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யும். மேலும் இதில் உள்ள கட்ரக்ஷா டானிக்கை வாரம் முதல் நாள் வீக்லி ஷாட் எடுக்கும் பொழுது வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வாரம் முழுவதும் உடலும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும். இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? எஸ்கே கட்ரக்ஷாவை ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு மிஸ்ட் கால் கொடுங்க.
நம்ம எஸ்கே கட்ரக்ஷா ரெண்டு வடிவத்தில் வருது. ஒன்று பவுடர், ரெண்டாவது டானிக். ரெண்டுமே ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கப்பட்டது. எஸ்கே கட்ரக்ஷா இயற்கையான மூலிகைகளால் ஆயுர்வேத முறைப்படி முழு பரிசோதனைக்கு உட்பட்டு உங்களுக்காக வருது.
எஸ்கே கட்ரக்ஷா நம் முன்னோர்கள் கற்றுத்தந்த ஆயுர்வேத முறைப்படி வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்காக உருவாக்கப்பட்டது. இதில் உள்ள மூலிகைகள் வாரம் முதல் நாள் முதல் வாரம் முழுமையும் உங்களை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து காக்கக்கூடியது. எஸ்கே கட்ரக்ஷாவை ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.
கட்ரக்ஷா பேக்கில் இருக்க இந்த பவுடரை டெய்லி ஒரு டீஸ்பூன் சாப்பிட்றதுக்கு முன்போ பின்போ சுடுதண்ணியில் கலந்து நீங்கள் குடிச்சிருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உணவு குழாயில் புண்ணோ இல்லை பெருங்குடலில் நச்சோ இல்லை செரிமான ப்ராப்ளமோ மொத்த உணவு மண்டலமும் உங்களுக்கு சீராயிடும். உங்களுக்கு நீண்ட நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். நிரந்தர விடிவுகாலம் இதுலேருந்து இந்த பவுடர் உங்களுக்கு கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வந்த வாயு கோளாறு, வயிறு உபுசம், வயிறு சங்கட்டம், சாப்பிட்டோன்னு ரொம்ப ஹெவியாக இருக்கிறது, இல்லை சாப்பிட்டோன்னு மோஷன் போகிறது, லூஸ் மோஷன், மலச்சிக்கல், செரிமான பிரச்சனை, குடல் கோளாறு, இது மாதிரி நிறைய பிரச்சனை, எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு இந்த கட் ரக்ஷா பவுடர் கொடுத்துரும். அந்த கட் ரக்ஷா பேக்கெட்டில் இருக்கிற டானிக்கும் கொடுத்துரும்.
S K Gatraksha powder and tonic வடிவில் வருகிறது. இந்த பவுடரை தினமும் வெந்நீரில் கலந்து குடிக்கும் போது மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, கேஸ், நெஞ்செரிச்சல், பைல்ஸ் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யும். மேலும் இதில் உள்ள கட்ரக்ஷா டானிக்கை வாரம் முதல் நாள் வீக்லி ஷாட் எடுக்கும் பொழுது வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வாரம் முழுவதும் உடலும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும். இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? எஸ்கே கட்ரக்ஷாவை ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு மிஸ்ட் கால் கொடுங்க.
சில மருந்துகளை நம்ம எடுக்கும்போது சரி எதுக்கு நம்ம லீவ் நாள் எடுக்கலாம் அப்படி தான் நம்ம யோசிப்போம். ஆஃபீஸ் போகிற வேலை செய்கிற இடத்துல போயிட்டு நம்மளுக்கு ட்ரௌசினஸோ இல்லை வேறு நிறைய சங்கடங்கள் அதை வந்துட போதுன்னு நம்ம யோசிப்போம். ஆனால் இந்த டானிக்கை பற்றி அப்படி யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. வாரத்தில் ஒரு நாள், இதை சாட்டர்டே ஆர் சண்டே ஒரே ஒரு ஷாட் இது எடுத்தால் போதும். உங்கள் குடல் பிரச்சனைகள், உடம்பு உபாதைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். வாரம் முழுக்க மனசும் சரி உடம்பும் சரி எனர்ஜெட்டிக்காக ரொம்ப ஆக்டிவான பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. S K Gatraksha tonic, one week you're energetic person. இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கட்ரக்ஷா பேக் உங்கள் வீடு தேடி வரும். உங்கள் குடல் பிரச்சனை அனைத்துக்கும் இதுதான் ஒரே தீர்வு. சந்தோஷமாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க, எனர்ஜெட்டிக்காக இருங்க.
எஸ்கே கட்ரக்ஷா பேக்கில் உள்ள பவுடர் அண்ட் டானிக்கில் திரிகடுகம், வெட்பாலை, பாதா, கீழாநெல்லி, கடுக்காய், திரிபலா, அசோகம், முருகல், கற்றாழை, சீரகம், வெந்தயம் போன்ற பதினோரு வகையான ஆயுர்வேத மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. இதை உட்கொள்ளும் போது அது உணவு குழாய், பெருங்குடல், சிறுகுடல் போன்ற பகுதிகளில் உள்ள இரத்த செல்களை சுத்தம் செய்து சீரான செரிமானத்திற்கு உதவுகிறது. இது பாதுகாப்பானது, பக்க விளைவற்றது.
பவுடர் பற்றியும் சொல்லிட்டேன், டானிக் பற்றியும் சொல்லிட்டேன். ஸோ இது வந்து எப்படி வருது, எங்கே உருவாகுது, அது என்னென்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி இது என்னென்ன தீர்வெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குது, என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பேசணும். பட் இதை விட டீட்டெயிலாக, இதை விட சிறப்பாக ஒரு பாரம்பரிய மருத்துவர்கிட்ட நம்ம போய் கேட்டால் அங்கேருந்து நம்ம நிறைய சிறப்பான விஷயங்கள் எனக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். வாங்க போய் அவரை பார்ப்போம். பல வருடங்கள் இதில் இந்த சித்த மருத்துவத்திலையும் சரி நிறைய மூலிகைகளை ஆராய்ச்சி செஞ்சு இப்போது ஐயா வந்து ஒரு பாரம்பரிய மருத்துவர். அவர் என்ன சொல்றாருன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். சிவாய நம.
ஐயா, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு எவ்வளவோ மருந்துகள் வந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் விட கட் ரக்ஷா எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது?
நம் முன்னோர்கள் பல ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் திடகாத்திரமாக வாழ்ந்ததற்கான முக்கிய காரணமே வயிறு சார்ந்த எந்த பிரச்சனைகளும் அவங்க இல்லாமல் இருந்தது தான் காரணம். அதாவது உடலை வளர்க்க குடலை கழுவ என்பார்கள் நம் முன்னோர்கள். அதனால்தான் எந்த நோய் நொடி இருந்தாலும் அவங்க முதல்ல சிகிச்சை ஆரம்பிக்கும் போது வயிறு பகுதியிலிருந்து ஆரம்பித்தாங்க. நாம் உண்ணும் உணவு நல்ல ஜீரணமாகி அதோடைய சத்துக்கள் இரத்தத்திலும் அதோடைய கழிவுகள் மலத்திலும் சேரும். அப்படி சேருகின்ற அந்த கழிவுகள் சரியாக வெளியேறாமல் போனால் உடல் நோய்கள் உருவாகும். உதாரணமாக மலச்சிக்கல், கேஸ், அசிடிட்டி, வயிறு சம்மந்தமான பல பிரச்சனைகள், வயிறு உப்புசமாகிறது, படுத்தா தூக்கம் வர்றதில்லை, பைல்ஸ் போன்ற பிரச்சனைகளும் வரும். பைல்ஸில் பல விதம் இருக்குது, ஃபிஸ்டுலா, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம் வயிற்றில் உள்ள கழிவுகள் சரியாக வெளியேறலைன்னா இன்றைய மருத்துவ உலகம் கேன்சர் வரும்னு கூட சொல்கிறாங்க.
இன்றைக்கி எவ்வளவோ நோய்கள், எவ்வளவோ மருந்துகள் அதுக்கு வந்துருச்சு. ஆனால் இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு கட் ரக்ஷா எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது?
இன்னைக்கு பத்தில் எட்டு பேருக்கு ஐபிஎஸ் என்று சொல்லக்கூடிய வயிறு சார்ந்த எல்லா பிரச்சனையும் இருந்துட்டு தான் இருக்குது. ஒரு முழு நிவாரணமாக, ஒரு முழு தீர்வாக நாம் கொண்டு வந்திருக்க மருந்து தான் கட்ரக்ஷா ஆயுர்வேதிக் மருந்து.
மலச்சிக்கல், கேஸ், அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், இன்டைஜஷன் டிசார்டர் இது போன்ற பிரச்சனையால் தினம் தினம் அவதிப்படுகிறீர்களா? ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கப்பட்ட ஆயுள் முழுமைக்கும் ஒரு நிரந்தர தீர்வுதான் இதோ வந்துவிட்டது நம்ம எஸ்கே கட்ரக்ஷா.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இப்போல்லாம் வயிறு சம்மந்த பிரச்சனையை யாருமே சரியாக கவனிக்கிறது இல்லை. குறிப்பாக மலச்சிக்கல், அதாவது உபுசம், வயிற்றுப்போக்கு, அதுக்கப்புறம் காற்று பிரிதல், இது மாதிரி நிறைய விஷயங்கள். இதற்கான அறிகுறி என்ன?
நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் முன்னமே சொல்லி வச்சுருந்தாங்க, நாள் இரண்டு, வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, வருடம் இரண்டு. இப்போ உள்ள நவீன மருத்துவமும் அதை தான் சொல்லுது. ஒரு நாளைக்கு இரு முறை மலம் கழிக்கணும், ஆறு முறை சிறுநீர் கழிக்கணும். இது சரியாக நடக்காத பட்சத்தில் வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் உருவாயிடும். மலச்சிக்கல், வயிறு மந்தமாக இருக்கும், மலம் கழிக்கணும்னு தோணும், டாய்லெட் போனால் மலம் சரியாக கழிக்க முடியாது, அடி வயிறில் ஒரு மாதிரி வலி. இந்த மலம் சிறுநீர் சரியாக கழிக்காத போது வாதம், பித்தம், கபம் இதோடைய சமநிலை பெரு அளவில் பாதிக்கப்பட்டு வயிறு சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளும் நமக்கு உருவாகிடும். உதாரணமாக பைல்ஸ், உடல் கேன்சர், ஃபிஸ்டுலா, வயிறு உப்பசமாக இருக்கிறது, கேஸ்ட்ரிக் பிரச்சனைகள், அசிடிட்டி, மூட்டு வலிகள், உடல் சோர்வு, இப்படி எல்லா பிரச்சனைகளும் காரணமாக இருக்கிறது மலமும் சிறுநீரும் சரியாக கழிக்காதது தான் காரணம். இப்படி உருவாகிற எல்லா நோய்களையும் சாதாரணமாக நினைக்காம இதுக்காக நம்ம உருவாக்கின ஒரு அருமருந்து, வயிறு சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரே மருந்து கட்ரக்ஷா மருந்தை பயன்படுத்தி நம்ம நிம்மதியாக வாழலாமே.
எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. நான் இந்த பைல்ஸ் பிரச்சனாலும் கேஸ் ட்ரபிள்னாலையும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். ஒரு பிஸ்னஸ் மேனாக இந்த பைல்ஸ் பிரச்சனையால என்னால் ஒரு வேலையும் உருப்படியாக பார்க்க முடியல. அந்த அளவுக்கு இந்த பைல்ஸ் பிரச்சனை ரொம்ப படப்படுத்தி எடுத்துச்சு. இந்த பைல்ஸ் பிரச்சனையால என்னால் ஃப்ரீயாக மோஷன் கூட போக முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப வலி.
என் ஒரு சேரில் கூட நிம்மதியாக ரொம்ப நேரம் உட்கார முடியாது. இந்த பைல்ஸ் பிரச்சனைக்காகவும் கேஸ்ட்ரிக் பிரச்சனைக்காகவும் நான் எவ்வளவோ மெடிசின் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் எந்த மெடிசன்லுமே இந்த ரெண்டு பிரச்சனையும் சரியாகவே இல்லை. நான் தினம் தினம் இந்த ரெண்டு பிரச்சனையாலும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டே இருந்தேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு இந்த ஹெட்ரெக்ஸா மெடிசனை எனக்கு ரெஃபர் பண்ணார். நானும் இதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அந்த ஹெட்ரெக்ஸா பாக்ஸில் பவுடரும் டானிக்கும் இருந்துச்சு. அந்த பவுடரை தினமும் தண்ணியில் கலந்து குடித்தேன். அந்த டானிக்கை வாரத்தில் ஒரு முறை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த ஹெட்ரெக்ஸா மெடிசன் நான் எடுத்ததுலேருந்து கொஞ்ச நாளே எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. இந்த பைல்ஸ் பிரச்சனையும் கேஸ்ட்ரிக் பிரச்சனையும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சது. இப்போல்லாம் மோஷன் போகிறப்போ எனக்கு ஒரு எந்த வலியோ எந்த ஒரு எரிச்சலோ எதுவுமே இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்த இந்த பைல்ஸ் பிரச்சனை, கேஸ்ட்ரிக் பிரச்சனை எல்லாம் இவ்வளோ சீக்கிரம் சரியாகும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஹெட்ரெக்ஸா தான். Thanks to ஹெட்ரெக்ஸா.
S K Gatraksha powder and tonic வடிவில் வருகிறது. இந்த பவுடரை தினமும் வெந்நீரில் கலந்து குடிக்கும் போது மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, கேஸ், நெஞ்செரிச்சல், பைல்ஸ் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யும். மேலும் இதில் உள்ள கட்ரக்ஷா டானிக்கை வாரம் முதல் நாள் வீக்லி ஷாட் எடுக்கும் பொழுது வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வாரம் முழுவதும் உடலும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும். இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? எஸ்கே கட்ரக்ஷாவை ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு மிஸ்ட் கால் கொடுங்க.